வந்து எனக்கு ஒரு பள்ளிக்கூட வகுப்பாக இருந்தது. ஆணவ கொலை அப்படிங்கிறதுல எனக்கு இருந்த புரிதல் போக இங்கு தோழர் தியாக அவர்களும் தோழர் எவிடன்ஸ் கதிர் அவர்களும் மற்றுமுள்ள தோழர்களும் ஆமீர் போன்றவர்களும் அனைவரும் பேசும்போது தான் தெரிஞ்சது, ஆணவ கொலைங்கிறது வந்து இந்த பிசி ஓபிசி எம்பிசிக்கும் எஸ்சிக்கும் நடுவில் நடக்கிறது இல்லை, அவங்களுக்குள்ளேயே கூட நடக்குது அப்படிங்கிறது தெரியுது. இப்போ என்ன லவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, எனக்கு ஒன்றும் புரியல. என்ன சொந்த ஜாதிக்குள்ளே லவ் பண்ணாலும் வெட்டுறீங்க, வேற ஜாதியில் லவ் பண்ணாலும் வெட்டுறீங்க, மதம் மாதிரி லவ் பண்ணாலும் வெட்டுறீங்க. அது ஒரு இயற்கையான உணர்வுயா, ஒரு பசிக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதுலே ரொம்ப ஜுஜிபி மேட்டர் லவ் தான். அதுக்கு போய் நீ கொலை பண்ற அளவுக்கு போயிட்டு இருக்கிறீங்களே. ஏன் உடனே என்ன கேட்பாங்க, நீ மட்டும் சொந்த ஜாதியில கல்யாணம் பண்ணிக்கிறேன். எப்பா நான் ஒரு லவ் பண்ணேன், அது சொந்த ஜாதி சொந்தக்கார பொண்ணத்தை லவ் பண்ணேன். நாங்கள் ஒரு காலகட்டத்தில் மாடி வீட்டு ஏழை ஆகிட்டோம். மாடி வீட்டு ஏழைன்னா கார் இருக்கும், பெட்ரோல் இருக்காது, ஃபேன் இருக்கும், ஓடாது. ஏன்னா கரண்ட் பில் கட்டியிருக்க மாட்டோம், பெட்ரோல் வாங்க காசு இருந்துக்காது, நம்மளை கழட்டி விட்டாங்க. இப்போ அது அந்து போச்சா. அப்புறம் வந்து வீட்டில் பார்த்து ஒரு அரேஞ்சு மேரேஜ் பண்ணாங்க. அதுதான் இல்லாட்டி என்ன இந்த கேள்வி வருமில்ல ஃபேஸ்புக்கில், கெட்ட நல்லா எல்லா ஒரு கெட்ட வார்த்தையிலையும் சொல்லி திட்டுவாங்க. எனக்கு அது ரொம்ப ஜாலியாக இருக்கு. போடாடே சார், இருக்கிற நாலு இருக்கிறதே நாலு, அதில் ஒன்று பிடுங்கி வீசிட்டு ஊற்றிட்டு போக வேண்டியது. அதனால அது ஒரு பாயிண்டே இல்லை. இது என்ன உலகமே இவ்வளோ கேவலமாக இருக்குது. இப்போ பேச பேச தான் நான் இங்கே வரும்போது நான் நினச்சிட்டு இருந்தது இது மட்டும்தான். பிசிக்கு எஸ்சிக்கு நடக்கிற பிரச்சனை நடந்தால் உலகத்தில் வந்து ஆணவ கொலைகள் வந்து பல விதமாக இருக்குதுங்க. இது ஒரு மனித வாழ்க்கையில் வந்து லவ்வும் செக்ஸும் வந்து ஒரு அத்தியாவசியமான விஷயம். அதை நீ இன்னாரு கூட தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறத விட கேவலமான ஒரு விஷயம் என்ன இருக்குது? நீ என்ன சொல்ல போற? ஒரு காதல் பண்ண போறீங்க, ஒரு உடல் உறவு வச்சுக்க போறீங்க. அது எப்படிங்க ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிடித்தவர்களுக்கு மத்தியில் தானே அது நடக்க முடியும். நீ அதை எப்படி இன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும்? அது நீ லவ் பண்ணி மேரேஜ் பண்ணா கொலை பண்ற, மேரேஜ் பண்ணிட்டு லவ் வராட்டி நீ என்ன பண்ணுவ?
தப்பா அரேஞ்ச் மேரேஜ் கல்யாணம் பண்ணி வச்சு லவ்வே வரல. கடமைக்குத்தான் ஒரு கடமைக்குத்தான் ஒரு உடல் உறவை வச்சுக்க முடியும். அப்படி எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குது. எந்த விதமான உளவியல் அறிவும் இல்லாம இத்தனை ஆயிரம் மனுஷன் தோன்றி எத்தனையோ லட்சக்கணக்கான வருஷமாகுது. அந்த லட்சக்கணக்கான வருஷத்துக்கு மனுஷன் தோன்றினப்பவே உருவான ஒரு விஷயம் வந்து இந்த காதல். இந்த காதலும் கலவியும் மனுஷன் தோன்றினப்ப உருவான விஷயம். அதுக்கப்புறம் தான் ஜாதி வந்தது, கடவுள் வந்தது, பல சிஸ்டங்கள் வந்தது. எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு சாதாரண விஷயத்தை வந்து ரொம்ப கேவலமான இடத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டோம். அதுதான் உண்மை. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து மற்ற எல்லா விஷயத்துக்கும் இப்போ வந்து யோசிச்சு பார்த்தா வெறும் ஜாதியினால மட்டும் நடக்கலை, பொருளாதார ரீதியாகவும் நடக்குது. பெண்ணேன் அடிமையானாங்கள் தந்தை பெரியாருடைய புத்தகத்தை படிக்கும்போது அத்தனை விஷயங்கள் அதில் தெரிய வருது. நல்ல சரியான கல்வியும் அந்த கல்வி அனைவருக்கும் போகும்போதும் அந்த கல்வி அனைவருக்கும் போவதனால் வரும் பதவியினாலும் பொருளாதார வளர்ச்சியினாலும் இந்த மூடத்தனமெல்லாம் ஒழிஞ்சு போகும்னா இது ஒரு தனி செக்ஷனாக போயிட்டுருக்குது, இது தனி செக்ஷனாக போயிட்டுருக்குதுங்க. ஏஐன்னு ஒன்று வருது, எங்கேயோ இப்போ தோழர்கள் சொன்ன மாதிரி சந்திர மண்டலத்துக்கு ராக்கெட் விட்றா, என்னென்னமோ நடக்குது. எல்லாம் நடந்துட்டு இருந்தாலும் இந்த ஒரு ஜாதிய கட்டமைப்பு, ஒரு மூட பழக்க வழக்கம், இந்த பிற்போக்குத்தனமான சிந்தனை வந்து ரெண்டு செப்பரேஷன் ஆகி போச்சு. பெரிய கம்ப்யூட்டர் இன்ஜினியர் இருப்பான், அவனுக்கு ஜாதி வெறி இருக்குது. பெரிய பெரிய படிப்பு படிச்சிருப்பான், அவனுக்கு ஜாதி வெறி இருக்குது. இங்கிருந்து படிச்சு அமெரிக்காவுக்கு போனால் அங்கே ஜாதி சங்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது என்ன ரெண்டா பிரிச்சுட்டானுங்க. அறிவு தனி, மூட நம்பிக்கை தனி, செப்பரேஷன். இது எப்போ மாறும்னு தெரிய மாட்டேங்குது. இது வந்து சாதிங்கிறது பெருமை அப்படிங்கிற நினைப்பு போக ஜாதிங்கிறது அவமானம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு எல்லாரும் மனசுக்குள்ளே வரணும். அது ஏற்பட்டால் மட்டும்தான் முடியும். தனிச்சட்டத்துக்கு நான் முழு முழு ஆதரவை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா அதே நேரத்துல பட்டுக்கோட்டையார் பாடல் வரிகள் எனக்கு மனசுக்கு வருது. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கும், ஆனால் சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கும். திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு எழுதுவார் இல்லைங்களா? அதே மாதிரி மக்கள் மனசு திருந்தாத வரைக்கும் இதை மாற்றவே முடியாது. என்ன எனக்கு முன்னாடி பேசினவங்க பேசின அளவுக்கு எனக்கு புள்ளி விவரங்களோ எதுவுமே எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு எனக்கு பேசவும் அந்த பாயிண்ட்டுக்கு எங்கிட்ட இல்லை. ஆனால் எனக்கு முன்னாடி பேசின எவிடன்ஸ் கதிர் அவர்களும் தோழர் தியாக அவர்களும் பாப்பா மோகன் அவர்களும் எத்தனை இன்சிடென்ட் எழுதி சொல்லிக்கிறாங்க. அவங்கெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் இத்தனை ஆயிரம் கொலைகள் வந்து இந்த உலகத்தில் நடந்துட்டு இருக்குதா? ஒரு இயற்கையான உணர்வுக்காக நடந்துட்டு இருக்குதா? ஒரு இயற்கையான உணர்வு காதல், அந்த ஒரு இயற்கையான உணர்வுக்காக இத்தனை கொலைகள் நடக்குதா? வேற ஏதாச்சும் காரணத்துக்காக கொலைகள் நடக்கிறதுக்கான எந்த கொலையா இருந்தாலும் தப்பு தான். வாய்க்கா வரப்பு தகராறுல கொலை பண்ணாலும் தப்பு தான். அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து தகராறு வந்து கொலை பண்ணாலும் தப்பு தான். அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது. என் சொத்தை நீ பிடுங்கிக்கிற, எனக்கு 10 ஏக்கரா வர்ற இடத்துல எனக்கு 5 ஏக்கரா தான் கொடுக்குற, சண்டை தகராறு, குத்து வெட்டு கொலை, ஓகே. இது வந்து என்னையா, இது வந்து ஒரு மனித உணர்வு. யாரை காதலிக்கணும், யாரு கூட வாழணும்னு ஒரு ஆணும் பெண்ணும் முடிவு செய்ய வேண்டிய உலகத்திலேயே வச்சு very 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 personal issue தான் இது. சோசியல் இஷ்யூ கிடையாது, இது வந்து ஒரு பர்சனல் மேட்டர். இதை வந்து சோசியல் மேட்டரா மாற்றி அதை கொலை பண்ற அளவுக்கு கொண்டு போய் நிற்கணும்னா இந்த உலகத்தில் பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் எல்லாம் வளரவில்லை, வளரவே இல்லை. நாம் இன்னும் மிருக நிலையில் தான் இருக்கணும். மிருகம் கூட பரவாயில்லைங்க, அதுக்கு பிடிச்ச மிருகத்தை லவ் பண்ணிட்டு போகுது. நம்ம அதை விட கேவலமாக இல்லை இருக்கிறோம். அதனால மிருகத்தை விட கேவலமாக இருக்கும் மனநிலையிலிருந்து மாறி மனித மனநிலைக்கு வர வேண்டும் என்று கூறி, இதற்காக நடக்கும் அனைத்து போராட்டங்களுக்கும் உங்களுடன் நான் துணை நிற்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கிற கல்விக்காக அதில் திருத்தம் கொண்டு வந்து நீட்டு கொண்டு வந்து யார்கிட்டையும் கேட்கல. தேசிய கல்விக் கொள்கைக்கு எந்த மாநிலத்திலையும் கருத்து கேட்கல, அதுவும் கன்கரண்ட் லிஸ்ட்டு தான். ஆனால் இதற்கு மட்டும் கருத்து கேட்டுக்கொண்டே அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது ஒன்றியத்தில். இப்போது இங்காவது செய்யலாம் என்கிற போது அதற்கான தடைகளை பற்றி சொல்லி கொண்டிருந்தார்கள். ஓட்டு போயிருன்னுலாம் எனக்கு ஒன்றும் அப்படி நினைக்கல. நான் மந்திரிங்களை சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் பிற்போக்கான சிந்தனை கொண்ட மிக ஜாதிய உணர்வு கொண்ட அமைச்சர்கள் தான் இப்போது உட்கார்ந்துட்டு இருக்காங்க நிறைய பேர். அதுதான் நான் வெளிப்படையாக பேசின அதுதான். அது வந்து வாக்குகள் அதெல்லாம் ஒன்றும் எனக்கு பெரிய வேறுபாடாக தெரியல. அவங்கள வந்து சரிகட்ட முடியலன்னு தான் நான் கருதுகிறேன். சரி, எப்படி இருந்தாலும் இந்த கொலைகளை பற்றி இதில் ஒன்றும் சிறப்பு சட்டத்தில் சில பேரிடம் சில கருத்தெல்லாம் வரும். இந்த burden of proof, onus of proof அப்படிங்கிறத அக்யூஸ்டுகிட்ட வைக்கிறது எப்படி சரியாக இருக்கும் என்பதுதான் எப்போது சிறப்பு சட்டம் வந்த போதும் வருகிற எதிர்ப்பு. ஜாதி பஞ்சாயத்தில் கலந்துக்கிட்டனாவே இன்னைக்கு குற்றவாளி தான். நான் கலந்துக்கலன்னு ஒன்று நீ சொல்லு, அல்லது கலந்துக்கிட்டேன் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லு, கலந்து கொண்டு பேசினேன் ஆனால் இதற்கு எதிராக பேசினேன் என்பதையெல்லாம் சொல்லித்தான் நீ தப்பிக்க முடியுமே தவிர குற்றத்திலிருந்து, ஆனால் நீ குற்றவாளி தான் கலந்து கொண்டாலே என்ற பிரிவு தான். அப்போது 242 சட்ட ஆணைய அறிக்கை பற்றியெல்லாம் சொன்னார்ல, அதில் வந்து அவர்களே அதைத்தான் செய்து கொடுத்திருக்கிறார்கள். சட்ட ஆணையமும் தேசிய மகளிர் ஆணையமும் சேர்ந்து அந்த சட்டத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அதில் இந்த பிரிவு இருக்குது, 6வது பிரிவுன்னு அதுதான் வச்சுருந்தாங்க. இப்போ அதே சிக்கல் தான். அதை சில பேர் அதை சொல்லுகிறார்கள். மனித உரிமை என்பது இதுவும் மனித உரிமை சம்பந்தப்பட்டது தான். இந்த மனித உரிமையை காப்பாற்றுவதற்கு சில மனித உரிமைகளை நாம் ஏற்றுக்கொள்ள தான் வேணும். சும்மா சட்டங்கள் எல்லாம் இருக்கிறது என்பதற்கு வழக்கு போடுறதுக்கெல்லாம் எதுக்கு வேணாலும் காரணம் இருக்கும். அரசுக்கு ஒரு பொலிட்டிக்கல் will இருக்கணும் அரசாங்கத்திற்கு. இதை நாம் செய்ய வேண்டும் என்று செய்ய முடியும்.
இப்போ ஜெயலலிதா சாராயத்து கள்ளச்சாராயத்தை நிறுத்த முடியலங்கிறாங்க. அந்த அம்மா ஒன்று சொன்னாங்க, இந்த கள்ளச்சாராயம் விற்றா அந்த விஓவையும் எஸ்ஐயும் பரிநீக்கம் செய்யப்படுவார்கள்னு. 2 பேர் தான், 2-3 பேர் தான் பண்ணாங்க. கள்ளச்சாராய விற்பனை நின்று போச்சு. அதுக்கு வேணும் காரணம் ஒன்றும் இல்லை, அது திமுகன்றது நம்மள்கிட்ட கள்ளச்சாராய விற்பனை கொடுக்கணும்னு நோக்கமாக இருந்தால் கூட செய்ய முடிந்தது என்பதை நான் சொல்லுகிறேன். அரசு நினைத்தால் நிறுத்த முடியும், அனைத்து நிறுத்தால் செய்ய முடியும். அதுதான் இப்போ அந்த வேளையில் தான் நாம் இதை பேசி கொண்டு இருக்கிறோம். இதில் பல கருத்துக்களை எனக்கு வந்து நான் பல காலமாக அதை சொல்லி கொண்டிருப்பேன். இதில் வந்து குறிப்பாக ஹரியானா முதலமைச்சராக இருந்தவர் ஜாதி பஞ்சாயத்து வேணும்னு கொடுத்துருக்காரு. இந்த அரசுகளிடம் கருத்து எல்லா மாநில அரசினரிடம் கருத்து கேட்டபோது அவர் வேணும், அது பல சமூக சிக்கல்களை தீர்த்து வைக்கிறது என்றெல்லாம் கூட அப்போ கருத்து கொடுத்துருக்கிற முதலமைச்சர்லாம் இருக்கிறார்கள். ஆனால் நாம் இந்த வேளையில் நாம் பலவற்றையும் சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. திருமணத்தில் வந்து இப்போ இது வந்து நான் அப்படி நடக்கிற திருமணங்களுக்காக எங்களிடம் வருகிற போது சொல்லுவேன், உறுதிமொழி என்று சொல்வது வழக்கம், சொல்லி தான் மாலையை மாற்றிக்கன்னு. கூட இன்னொரு உறுதிமொழி நான் சொல்லுவேன். நான் எதிர்காலத்தில் எங்களில் எந்த ஒருவருடைய ஜாதியைச் சேர்ந்த மணமகனுக்கோ மணமகளுக்கோ என் மகளையோ மகனையோ திருமணம் செய்ய மாட்டேன்னு சொல்லுங்க. இல்லைன்னா நீங்கள் சும்மா ஆக்சிடென்டலாக வந்தது, விருப்பம் வந்து வந்துட்டீங்க, இது ஜாதி ஒழிப்பில் போய் முடிய போகிறதில்ல. திருப்பியும் வந்து ரெகுலரைஸ் பண்ணிக்கிற மாதிரி தப்பு பண்ணிட்டோம், அடுத்த தருணம் பிள்ளையாவது நம்ம ஜாதியில் கொடுத்து நம்ம ஜாதி ஆகிக்கலாம் என்ற எண்ணத்தோடு போய் விடுகிறார்கள் பல பேரை. அப்போ அதையும் சொல்லுப்பா, நான் உங்களுக்காக துரைச்சி சண்டை போட்டு காவல்துறையிட்ட தகராறு, ஜாதிக்காரர்கிட்ட தகராறு, இப்படி பல நிகழ்ச்சிகளில் இது ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு இல்லை. தோழர் பாப்பாமோகன் சொன்னார், ilavarasan வழக்கெல்லாம் எப்படி நடந்து கொண்டோம் என்பது வேறு, ஆனால் அந்த வன்னியர்களுடைய பணத்தை கொங்கு வேளாளர் புதைக்கூடாதுங்கிறான் சுடுகாட்டில், பவானியில். தோழர்களுடனே எங்கள் தோழர்கிட்ட பேசுகிறாங்க, தோழர் இந்த மாதிரி நடக்குது தோழர், அது எங்கள் ஊருக்காரர் தான் பாமக தலைவர், அவர் சொன்னார், தோழர் இந்த மாதிரிலாம் இருக்குன்னா நாங்கள் போனால் அது வந்து ஜாதி இதாகிடும், நாங்கள் முதல்ல எடுத்து நடத்திட்டு இருக்கோம். நமக்கு அப்படியெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு எதிராக அப்படிலாம் இல்லை. யார் ஒருத்தன் ஆதிக்கம் பண்ணுறான், ஒருத்தர் உரிமை மறுக்கிறான்னா போய் நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் இதில் இந்த திருமணங்களை பொறுத்தவரை பல சிக்கல்கள். அப்போ வந்து இடஒதுக்கீடு பட்டியலினத்திற்கும் பட்டியல் பழங்குடிகளுக்கும் கொடுக்க வேண்டும், பட்டியல் ஜாதிக்கும் கொடுக்கணும் வந்தபோது இந்து மதத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும்னு ஒரு திருப்பி ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. ஜனவரியில் வந்துருச்சு, 8ஆம் மாதம் தான் திருப்பி ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து இவங்களுக்கு மட்டும்தான், கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியருக்கும் இல்லை. அது மதமாற்றத்தை தடுப்பதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வந்ததாக தான் நான் கருதி கொள்கிறேன். இப்போ அப்படியே தான், ஒருவரும் இருவரும் ஒரே மதமாக இருந்தால் உடனே பதிவு திருமணம் செய்து கொள்ளலாம். வெவ்வேறு மதங்களாக இருந்தால் ஒரு மாதம் முன்னால் அவங்களுக்கு அறிவிப்பு கொடுத்து விட்டு தான் திருமணம் பண்ணிக்கணும். ஏன்னா உன் பிள்ளை கல்யாணம் பண்ணிப்போது வந்திருப்பா என்று சொல்வதற்காகத்தான், அது வேறு எதுக்காக அது இருக்க முடியும்? மதம் மாறி திருமணம் செய்துவிடக்கூடாது என்பதை தடுப்பதற்கான முயற்சி தானே. அதை ஏன் மாற்ற முடியாதா?
ஒரு மாதம் நோட்டீஸ் ஏன் கொடுக்கணும்? ஒரே மாதத்தில் செஞ்சவன் தப்பு பண்ணால் ரத்து பண்ணிட்டு போ. அதே போல் வெவ்வேறு மதங்கள் இருக்கும் திருமணம் செய்தால் ரத்து கொண்டு போ. அது வந்ததுன்னா நல்ல வாயின்னு அறிவிக்கிறது என்ன கஷ்டம் இருக்குது, அதில் சிக்கல் என்ன வருக போகுது? ஆனால் வைத்து கொண்டே இருக்கிறார்கள், அது கோரிக்கை வைத்து கொண்டே இருக்கிறோம், அதை கவனித்து கொண்டே இல்லை அரசாங்கம். பதிவுகளை எளிதாக்குவதும் இல்லை, பதிவுகள் இன்னும் சிக்கலாக்கி கொண்டே போகிறாங்க. ஏஜ் ப்ரூஃப் போதும், மற்றதுக்கெல்லாம் செல்ஃப் டிக்ளரேஷன் போதும். தப்பாக இருந்தால் ரத்து பண்ணிட்டு போ. அப்புறம் இதுக்காக சொல்லிக்கிட்டு அவன் முதல்லயே அந்த புள்ள மாதிரி இருக்கடா, நம்ம பொண்ணு நம்ம பையன் அப்படி இருக்கான்னு சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வச்சுக்கிறான். பெற்றோர்கள் எடுத்து வைத்துக் கொள்வார்கள். நீ எங்கே எப்படி பண்ணிவிடுவ பார்க்கலாம், ஒரிஜினலாக எங்கிட்ட தான் இருக்குது. இப்படி ஒரு வேலைகள் செய்து கொண்டிருக்கிற சூழலில் ஏன் அதை எளிதாகக்கூடாது? எங்கே வேணாலும் திருமணம் பண்ணாலும் ஏன் செய்யக்கூடாது? இது மிக எளிதாக செய்யக்கூடிய செய்திகளை கூட அவர்கள் செய்வதற்கு தயாராக இல்லை. இதை பற்றியெல்லாம் நாம் பேச வேண்டியிருக்கு நமக்கு. அது பல பேர் பெண்களை உடனே பெரிய ஜாதியெல்லாம் பேசுவாங்க. நான் பல ஜாதிய மறு திருமணங்கள்லாம் என்கிட்ட பேச வருவாங்க, எல்லாம் பேசுவான். அப்படியே கடைசியாக கேட்பான், இந்த நகைகளை கொடுத்துட சொல்லுங்கள், அந்த சொத்தை திருப்பி என் பேரில் எழுதிட சொல்லுங்க. இதுதான் கடைசி கேள்வி. அவனும் ஜாதியெல்லாம் அப்புறம் கடைசியாக அதை கேட்பான். நான் பொண்ணுகிட்ட சொல்லி வைப்பேன், நீ ஒத்துக்காத, நீ இது தேவையில்லைன்னா ஒத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ எதுக்கு பண்ணுற, நீ கடைசியாக எல்லா ஜாதி வீம்பெல்லாம் விட்டுட்டு அங்கே கடைசியாக வந்து சேருவான். இதுதான் வழக்கமாக நடக்கிறது. அது சில நேரங்களில் அப்படி செய்கிறான். அவன் பார்க்குறான், ஒன்றும் செய்யலைன்னா ரைட்டு, அல்லது யார் இதை தடுப்பார்களோ அவரை சரி பண்ணிட்டோம்னாக்கா பரவாயில்ல, நம்ம கொலை பண்ணிட்டு போகலாம் என்பதை போல சில இடங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நம்ம இந்த ஆணவ கொலைகள் என்பதை நம்ம தான் ஆணவ கொலை மொத்தம் ஹானர் கில்லிங் தான். ஹானர் கில்லிங் தான் உண்மையிலே மற்ற மாநிலங்களில். தங்கள் குடும்பத்தின் பெண் தங்கள் குடும்ப கௌரவத்தை கெடுத்து விட்டாள் என்பதற்காக குடும்ப உறுப்பினர்கள் கொலை செய்கிறார்கள் மற்ற இடத்தெல்லாம். நம்ம ஊரில் மட்டும்தான் குடும்ப ஜாதி சங்கம் தான் கொலை பண்ணுது. குடும்ப உறுப்பினர்கள் செஞ்சால் கூட ஆனர், இது வந்து அப்படி கூட அவன் சொல்லிக்கலாம். ஆனால் இங்கு வந்து ஜாதி சங்கம் சும்மா இருந்த ilavarasan கொலையை பற்றி பேசும்போது ஒன்று சொல்லணும். அதுக்கு முந்தைய தோழர் இமயம் ஒரு கதை எழுதியிருந்தார், பெத்தவன் ஒன்று. ஒரு 6 மாதத்துக்கு முந்தைய அதை எழுதியிருந்தார். இதே மாதிரி தான் திருமணம் பண்ண பின்னால் அந்த பெண்ணுடைய தகப்பனாரை சொந்தக்காரெல்லாம் சேர்ந்து கேவலப்படுத்துவான், அந்த ஆள் சூசைட் பண்ணிக்குவான். அதை வச்சுக்கிட்டு தான் திரும்பி பெரிய பிரச்சனை நடக்கும். தோழர் எப்படி தோழர் எல்லாம் முதலே தெரிஞ்சு எழுதினீங்களா என்பதை போல அதற்கு முன்னால் அவர் எழுதினார். அப்படி நடக்கும் சமூகத்தில் என்பதை தானே கற்பனையில் எழுதுகிறார்கள். அது மாதிரி தான் இந்த மாதிரி செயல்களில் இருக்கிறவன்லாம் சேர்ந்து தூண்டி விடுதான். ஜாதி என்றா நீ மனுஷனா, நீ ஏதாச்சும் உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மானம் இருக்கா என்றெல்லாம் பேசி கொண்டிருப்பார்கள். இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டியது, சட்டங்கள் வரட்டும், நம்ம எல்லாரும் இருப்போம், எல்லாரும் குரல் கொடுப்போம், சேர்ந்து கொடுப்போம். ஆனால் மக்களிடம் போய் இதை பேசாமல் எப்படி நாம் செய்ய முடியும்? 2 செய்திகளை தான் நான் எப்போதும் வலியுறுத்துவது. ஒன்று, அந்த ஜாதியை சார்ந்த எந்த ஜாதியை கொலை எங்கே நடக்குதோ, யார் வன்முறையில் ஈடுபடுவோ அந்த ஜாதியை சேர்ந்த இளைஞர்கள், நீ ஒன்றும் என் தலைவன் இல்லை, நான் வேணால் பிறந்துட்டோம் உன் ஜாதியில், எனக்கு நீ தலைவன் அல்ல, உன் செயலை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று வெளிப்படையாக அறிவிப்பதற்கு, அது செய்தித்தாள்லையோ முகநூல்லையோ எதிலையாவது ஒரு பதிவிடுவதற்கு இளைஞர்கள் முன் வர வேண்டும். அந்த செயலை கண்டிக்கிற அளவுக்கு நம்ம இளைஞர்கள் முன்னால் வரணும், அதை பற்றி பேசணும். அந்தந்த எந்த ஆணவத்துக்கு ஈடுபடுகிற ஜாதியை சார்ந்த இளைஞர்கள் அது நிச்சயமாக அதை நம்ம ஊக்கப்படுத்தணும், போய் கேட்கணும். இந்த காவிரி சிக்கல் வந்தபோது நாங்கள் இப்படி ஒரு முயற்சி பண்ணோம். அங்கே இருக்க கன்னடத்தில் இருக்கிற பெரும் ஒரு ஜாதி ஒகுலியா கவுடாவை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சங்கங்கள்லாம் பார்த்து எல்லாரும் அங்கே முதலமைச்சருக்கு எழுதுங்க, நாங்கள்லாம் இங்கே பாதுகாப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், கன்னடர்கள் தான் சொத்துக்களோடு சுகத்தோடு நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் அங்கே செய்கிறது ஒருவேளை எங்களுக்கு சிக்கலாகி விடலாம் என்று கையெழுத்து வாங்கி அனுப்பணும். எல்லா ஜாதி சங்கத்தாலையும் பார்த்தோம். அங்கேருந்து கம்பத்திலிருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் எல்லார்ட்டையும் வாங்கினோம். இப்படிப்பட்ட முறையில் தான் இதில் இருக்கிற ஆதிக்க ஜாதியை சார்ந்த இளைஞர்கள் அதை நாம் பேசுவதற்கு முன்வர வேண்டும். இன்னொன்று, அது குறித்து மக்களிடம் பேச வேண்டும். நீங்கள் இப்படிப்பட்ட சிந்தனைகளை புறக்கணிப்பதற்காக சிலராவது முன் வருவார்கள். நாங்கள் அதனால தான் தோழர்கள் இப்போ அதை சொல்லணும்னு நினச்சேன். நாங்கள் வந்து அக்டோபர் 12 இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு முந்தி பேசி எங்கள் அமைப்பினுடைய தொடக்க நாள் அப்படிங்கிறனால அதை வச்சுட்டு ஒரு ஏதாவது நிகழ்ச்சி பண்ணுவோம். இப்போ வந்து மனிதம் நமது அடையாளம், ஜாதி நமக்கு அவமானம் என்ற தலைப்பில் நாங்கள் தொடர்ந்து தெருமுனை கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அது குறித்த துண்டறிக்கைகளை மக்களிடம் வழங்குவது, ஜாதியத்தினுடைய நிலையை பற்றி பேசுவது, அது வந்து செப்டம்பர் 17 வரைக்கும் தொடர்ந்து நடத்துவது என்று இப்போ சில மாவட்டங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. பல இடங்களில் சென்னையில் வந்து தொடர்ச்சியாக பண்ணுறாங்க, திருப்பூர் நடந்து கொண்டிருக்கிறது, சேலத்தில், பல மாவட்டங்களில் செய்து கொண்டிருக்கிறோம். அதை மக்களிடம் பேச வேண்டியது இருக்குது. நம்ம அதை பற்றி பேசுவதை விட்டு விட்டோம். அன்றாடம் ஒரு சிக்கல், இந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து இதை பற்றி பேசுறதுக்கே நமக்கு சரியாக போயிடுது, அவனுங்களை பற்றி பேசுறதுக்கே நம்ம நேரத்தை செலவழிக்க வேண்டியிருக்கிறது. ஆனாலும் இதையும் நாம் பேச வேண்டும். ஒரு சமூகத்தில் பெரும் தீங்காக இருக்கிற அந்த ஜாதி, மக்களையே குழப்பியடித்து குற்றவாளிகளாக மாற்றிக்கொண்டிருக்கிற அந்த ஜாதி ஆணவம், இது குறித்து நாம் பேச வேண்டிய தேவையை நாம் பேச வேண்டும் என்பதுதான். மற்றபடி நான் நேரத்தை எடுத்துக்கொள்ளவில்லை, தோழர் இருக்காங்க. அடுத்து அந்த கருத்தை மட்டும் நாம் கேட்க விரும்புகிறோம். இவ்வளவு மட்டும் தான் நான் சொல்ல விரும்புகிற செய்திகள். நாம் அந்தந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்களிடம், மாநிலம் விட்டு மாநிலம் போகிறான், பெரிய பெரிய பதவிக்கு போகிறான், வெளிநாட்டுக்கு போகிறான், அங்கிருந்தும் கோத்திரம்லாம் கேட்டு தான் விண்ணப்பிக்கிறவன் இருக்கான். ஆனாலும் கொஞ்சம் விசாலமான அறிவு பெற்றவர்கள், விசாலமான சந்திப்புகளை எக்ஸ்போஷர் கிடைச்சவங்களாம் கொஞ்சம் கருத்து மாற்றத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் இளைஞர்கள். அவரிடம் பேசியாவது இதற்கு எதிர்ப்பான கருத்தை நாம் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மக்களிடமும் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. அதை நாம் செய்வோம் என்று கூறி இந்த முயற்சிகளுக்கு நாங்கள் முழுமையாக இருந்து அமைப்பு ரீதியாக என்ன செய்யணுமோ எல்லாவற்றையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.